அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Happy Moses. இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம நிறைய வந்து பேன் கார்டு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது பேன் ரீட்டைல் ஐடி கொடுத்துட்ருக்கோம், டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுத்துட்ருக்கோம், சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய வகையான அந்த பேன் அப்ளிகேஷனில் எப்படி வந்து பேன் கார்டில் அப்ளிகேஷனில் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி பேர் எப்படி பேன் கார்டில் நம்ம என்ட்ரு பண்ணி பேன் கார்டு அப்ளிகேஷன் போடுறதுன்னு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஸோ அதுதான் இப்போது ஒரே ஒரு வீடியோவில் இந்த ஒரு வீடியோ நீங்கள் முழுமையாக கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுல எந்த ஒரு டவுட்டும் வராது, ப்ராப்பராக உங்களுக்கு எந்த ஒரு எரரும் வராது, எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் வராது. நீங்கள் சூப்பராக பேன் கார்டு அப்ளை பண்ணலாம். நியூ பேன் கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை கரெக்ஷன் பேன் கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, உங்களுக்கு இந்த மெத்தடில் தான் வந்து ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ நான் இப்போ எப்படின்னு சொல்லி தர போகிறேன், அதை கவனமாக கொஞ்சம் பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டில் வந்து ஆதார் நேம் இருக்கு பாருங்கள். இது வந்து ஆதார் நேம். இந்த ஃபுல்லாகவே வந்து ஆதாரில் எந்தெந்த மெத்தடில் பேர் வருமோ அந்த பேர். அப்புறமா பேன் அப்ளிகேஷன் ஃபார்மில் நம்ம என்னென்ன பேன் அப்ளிகேஷனில் வந்து நம்ம எப்படி நம்ம பேர் டைப் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம ஃபஸ்ட் நேம் டைப் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம மிடில் நேம் டைப் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம லாஸ்ட் நேம் டைப் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டில் வெறும் ஹாப்பின்னு இருக்குது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு பேர் தான் ஹாப்பின்னு இருக்குது. இந்த ஹாப்பின்னு இருக்கக்கூடிய பேரை லா இதில் first name, last name, middle name and last name போடக்கூடாது. அது ஜ டைரெக்டாகவே வந்து லாஸ்ட் நேமில் ஹாப்பின்னு போடணும். அதே போல் பேன் கார்டில் பேன் அப்ளிகேஷன்லேயும் ஹாப்பின்னு போடணும். ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து பேர் ஃபில் பண்ணுவோம். ஆதார் கார்டில் வெறும் ஹாப்பின்னு இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் நேம் மிடில் நேம் கொடுக்கக்கூடாது. லாஸ்ட் நேமில் மட்டும் ஹாப்பின்னு கொடுத்துட்டு நேம் பேன் கார்டில் வந்து நீங்கள் ஹாப்பின்னு கொடுக்கணும். அதாவது நீங்கள் என்எஸ்டிஎல்ல பேன் கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, என்ன யூடிஐயில் பேன் கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, ஆதார் கார்டில் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய பேர் லாஸ்ட் நேமில் மட்டும் கொடுக்கணும். ரெண்டாவது எம் ஹாப்பின்னு இருக்குது. ஸோ எம்ன்றது வந்து இனிஷியல், ஹாப்பின்றது தான் என்னுடைய பேர். என்னுடைய பேரை எடுத்துக்காட்டாக வச்சு தான் இந்த நேம் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நம்மளுக்கு முக்கியமே லாஸ்ட் நேம் தான். யாருக்கு நம்ம ஒரு நபருக்கு பேன் கார்டு அப்ளை பண்ணுறோமோ அந்த நபர் தான் முக்கியம். அவர் நேம் மட்டும்தான் நம்ம லாஸ்ட் நேமில் கொடுக்கணும். ஸோ ஆதார் கார்டில் எம் ஹாப்பின்னு இருக்குது. அதில் நம்ம வந்து ஃபஸ்ட் நேமில் வந்து பார்த்திங்கனாக்கா மோசஸ்ன்னு கொடுத்துருவோம்.
அதே போல் லாஸ்ட் நேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாப்பின்னு கொடுத்துருவோம். ஹாப்பின்னு கொடுத்த பிறகு அவருக்கு நேம் ஆன் the கார்டில் வந்து எம் ஹாப்பின்ட்டு நீங்கள் வருதான்னு செக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் மூணாவது அவருக்கு ரெண்டு இனிஷியல் இருக்குது. அந்த ரெண்டு இனிஷியலை எப்படி போடணுன்னாக்கா விஎம் ஹாப்பின்னு இருக்குது. அதில் விஎம் தான் வந்து இனிஷியலு, ஹாப்பின்றது தான் பேர். அந்த ஹாப்பின்றது பேர் தான் நீங்கள் லாஸ்ட் நேமில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வின்றதுக்கு மீனிங்கில் ஃபஸ்ட் நேமில் வின்றது மீனிங் ஃபுல் மீனிங் கொடுத்துருவோம். வெல்லுன்றது கொடுத்துக்கலாம், இல்லை அவங்களுக்கு என்ன இனிஷியல் இருக்கோ அந்த பேர் கொடுத்துங்க. எம்ன்றது வந்து அப்பா பேருடையது, அதனால் மோசஸ் அது சென்டராக நான் கொடுத்துக்கினேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டா அவங்கள பேன் கார்டில் விஎம் ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நேமும் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியல் பின்னாடி பக்கம் இருக்குது. அதாவது முன்னாடி பக்கம் இருந்த இனிஷியலை பார்த்தோம், இப்போ பின்னாடி பக்கம் இனிஷியல் இருக்குது பார்க்குறோம். So M sorry happy M V அப்படிங்கிறது. ஸோ இதுக்கும் இதே மாதிரி தான் எம்வின்றதை நம்ம வியை வந்து லா ஃபஸ்ட் நேம்லேயும் எம்மை வந்து மிடில் நேம்லேயும் கொடுத்துடணும். அதை பிரித்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து லாஸ்ட் நேமில் ஹாப்பின்னு கொடுத்துட்டு நம்ம பேன் ஆன் the கார்டில் ஸோ ஹாப்பி விஎம் அப்படி வந்துடும். ஸோ இந்த மெத்தடில் நேம் டைப் பண்ணிக்கணும். சப்போஸ் வந்து Happy Moses அப்படின்னு ஒரு ரெண்டு பேராக இருக்குது அப்படின்னாக்கா இது எப்படி பிரித்து கொடுக்கணுனாக்கா, ஸோ மோசஸ்ன்றவருக்கு நீங்கள் PAN Card அப்ளை பண்ணிங்கனாக்கா லாஸ்ட் நேமில் கொடுங்க, ஹாப்பின்றதை ஃபஸ்ட் நேமில் கொடுங்க. இப்போ ஹாப்பின்ற நேமுக்கு நம்ம PAN Card அப்ளை பண்ணுறதுனால நம்ம லாஸ்ட் நேமில் ஹாப்பின்னு கொடுத்துட்டோம், ஃபஸ்ட் நேமில் மோசஸ்ன்னு கொடுத்துட்டோம். இந்த மோசஸ்ன்னு கொடுத்துட்ட பிறகு இந்த லாஸ்ட் நேமில் பிரிண்ட் ஆன் கார்டில் வந்து Happy Moses அப்படின்னு கொடுத்துக்கலாம். அப்படியே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இல்லை நீங்கள் எடிட் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா Happy Moses இப்படியே மாறி வருது. மாறி வந்தாலும் இந்த ஹாப்பின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அதனால் ஹாப்பின்றவரை நீங்கள் லாஸ்ட் நேமில் கொடுத்து மோசஸ்ன்றவரை மிடில் நேமில் ஃபஸ்ட் நேமில் கொடுத்துருங்க. இல்லை Happy Moses அப்படின்றது உங்களுக்கு பேன் கார்டில் Happy Moses, ஆதார் கார்டில் ஹாப்பி மோசஸ்ன்னு இருந்துச்சுனாக்கா லாஸ்ட், அதாவது லாஸ்ட்டில் வந்து லாஸ்ட் நேமில் வந்து Happy Moses அது இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருங்க பாருங்கள். அதாவது இது வந்து ஆறு அஞ்சாவது பாயிண்ட்டுக்காக கொடுத்துறேன், இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹாப்பி மோசஸ்ல லாஸ்ட் நேமில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நேம் டைப் பண்ணிச்சா லாஸ்ட் நேமில் ஃபுல்லாக ஃபஸ்ட் நேம் மிடில் நேம் எதுவும் கொடுக்காம Happy Moses ன்னு சொல்லிட்டு அங்கே என்டர் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பிரிண்ட் ஆன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Happy Moses அப்படின்னு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியல் ஒன்று இருக்குது, பேர் ரெண்டு இருக்குது. இதுக்கு எப்படி PAN Card அப்ளை பண்ணணுன்னாக்கா we Moses ஹாப்பின்னு இருக்குது. ஸோ வின்றது வந்து ஒரு இனிஷியலு, மோசஸ் ஹாப்பின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேர் அப்படின்னாக்கா, ஸோ இந்த மோசஸ்ன்றவருடைய மோசஸ்ன்றவருக்கு நீங்கள் பேன் கார்டை அப்ளை பண்ணினாக்கா லாஸ்ட் நேமில் மோசஸ்ன்னு போடுங்க. ஹாப்பின்ற பேருக்கு PAN Card அப்ளை பண்ணால் ஹாப்பின்னு போடுங்க. ஸோ நம்ம ஹாப்பின்ற பேருக்கு அப்ளை பண்ணுறதுனால மோசஸை நம்ம ஃபஸ்ட் நேமில் கொடுத்துட்டு, சாரி வின்றது மீனிக்கு ஃபஸ்ட் நேம் கொடுத்துட்றோம். அந்த வின்ற மீனிக்கு ஃபஸ்ட் நேமில் கொடுத்துட்டு ரெண்டாவது படித்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோசஸ்ன்றது மிடில் நேமில் கொடுத்துட்டு ஹாப்பின்றதை வந்து நம்ம லாஸ்ட் நேமில் கொடுத்தா நேம் ஆன் கார்டில் வந்து we Moses ஹாப்பின்னு சொல்லிட்டு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணினா நீங்கள் ஆதார் அதாவது பேன் அப்ளிகேஷன் போக சொல்ல என்எஸ்டியில் நீங்கள் நேம் ஆன் the card கொடுக்க சொல்ல அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹெம் அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியல் வந்து பின்னாடி வருது. ஸோ இதுக்கு எப்படி கொடுக்கணுனாக்கா ஹாப்பின்றது முக்கியன்றனால ஹாப்பியை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லாஸ்ட் நேமில் கொடுக்கணும். மோசஸ்ன்றதை ஃபஸ்ட் நேமில் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஹாப் ஹாப்பி எம்னு நம்ம கொடுத்துக்கணும். இந்த மெத்தடில் பண்ணணும். அதுக்கப்புறம் Happy Moses விவி இந்த பாருங்கள், இப்போ ரெண்டு ஒரு பேர் ஆனால் ரெண்டு இனிஷியல் வந்தது. இது எப்படி கொடுக்கணுனாக்கா விவின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் நேம் மிடில் நேம்ன்றதுனால இந்த விவின்றது விஎம் வரலாம், விவி போடலாம், விஇ போடலாம், எது மாதிரி வேணால் வரலாம். ஆனால் நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக கொடுத்துறேன். அதனால் அந்த ஃபஸ்ட் நேமில் விக்கு மீனிங் கொடுத்துருங்க, மிடில் நேமில் விக்கு மீனிங் கொடுத்துருங்க. அந்த பேர் வந்து ஹாப்பி மோசஸ்ன்றதை அதை கிளிக் பண்ணி அவர் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து நான் ஒரு தப்பு தப்பு பண்ணிக்கிறேன் பாருங்கள், இது கரெக்ட். ஸோ இந்த இடத்துல ஹே வெறும் ஹாப்பின்னு தான் போட்டிருக்கேன். ஆனால் ஹாப்பின்னு போடாமல் லாஸ்ட் நேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாரு ஹாப்பி மோசஸ்ன்னு கொடுத்துருக்கேன் இல்லையா. இதை நீங்கள் இந்த இடத்துல லாஸ்ட் நேமாக போட்டிங்கனாக்கா இங்கே Happy Moses விவி அப்படின்ட்டு வந்துடும். ஸோ நாலாவதாக வந்து நான் ஏன் பிளாங்காக அப்படி விட்டுருக்கேன் அப்படின்னாக்கா, ஸோ Happy Moses இந்த இடங்க பாருங்கள், Happy Moses vellore அப்படின்னு இருக்குல்லங்க. இது வந்து மூணு நேமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மூணு நேமாக இருக்கும். அந்த மூணு நேமாக இருக்கிறது ஒரே ஒரு இருபத்தஞ்சி லெட்டருக்குள்ளார இருந்துச்சுனாக்கா நீங்கள் லாஸ்ட் நேமில் அப்படியே என்ன பண்ணுங்கள், Happy Moses vellore அப்படின்னு டைப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் நேம்லேயும் அதை பேன் அண்டு கார்டில் பிரிண்ட் ஆகிறதுலையும் Happy Moses வெல்லூர்னு வந்துடும். சப்போஸ் இந்த Happy Moses வெல்லூரை இருபத்தஞ்சி லெட்டருக்கு மேலே ஒரு மூணு மூணு பேர் வருது, இருபத்தஞ்சி லெட்டருக்கு மேலே வருதுனாக்கா, ஸோ இங்கே பாருங்கள் அஞ்சாவது இங்கே கொடுத்துரும் பாருங்கள், வெள்ளூரை திருப்பி ஃபோ ஃபஸ்ட் நேமில் கொடுத்துட்டு ஹாப்பி மோசஸ்ன்றது தான் முக்கியன்றதுனால இந்த ஹாப்பி மோசஸ் வந்து நீங்கள் லாஸ்ட் நேமில் கொடுத்தீங்கன்னாக்கா நேம் ஆன் the கார்டில் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா Happy Moses வெல்லூர்னு வந்துடும். ஸோ இந்த மெஸ் மெத்தடில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன் கார்டை நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓரளவுக்கு உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா எனக்கு டவுட் பண்ணுங்கள். இப்போ டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஆதார் கார்டில் எந்த மெத்தடில் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாக்கா அது எப்படி நீங்கள் லாஸ்ட் நேம் கொடுக்கணும், எப்படி ஃபஸ்ட் நேம் கொடுக்கணும்னு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோக்கு ஒரு உங்களை கருத்து சொல்லுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.